வாழ்க வளமுடன். Saraswathi kitchen சிம்பிளி சமையலில் வந்து இன்னைக்கு பாலக்கீரை தொக்கு பண்ண போகிறோம். தேவையான பொருட்கள் இது ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, பூண்டு ஒரு பூண்டு, ஒரு கட்டு பாலக்கீரை. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிட்டேன். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் கலர் வந்துருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிட்டோம். நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இப்போ வந்து கீரை பாலக்கீரை வந்து உடம்பு வந்து வெயிட் வெயிட் குறைக்கும், கண் பார்வைக்கு நல்லது, வயிறு வலிக்கு நல்லது, எல்லா மருத்துவமாகவும் இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான கீரை. மிளகா பொடி போட்டுக்கலாம். நான் வந்து வீட்டு மிளகா பொடியை தான் போடுறேன். தேவையான காரத்துக்கு தேவையான பாலக்கீரை ரெடி ஆயிடுச்சு தொக்கு. ம்.